இப்போ நீங்கள் இந்த மழை தூவான் போட்டிருக்கீங்கல்ல, ஆ, அது எப்படி போட்டீங்க, என்ன உங்கள் பேருனே?
ஆமாம், ரைனோஸு. ம் என் பேர் நடராஜ்.
ஆ, அது எதுக்காகண்ணே போட்டீங்க மழை தூவான்?
அது செடிகளுக்கு வந்து குளிர்ச்சியாக இருக்கும், தண்ணி சேமிப்பு மெயினாக வந்து அதுக்கு பூச்சி தாக்கல் வந்து குறையும்.
ஆ ஆ குறையும்.
ஆமாம், ரெயினோஸ் போடுறதுனால. ஏன்னா மழை மாதிரி மேலே தூவுறனால வந்து பூச்சி பட்டு பூச்சி முட்டை வச்சாலுமே முட்டையில கழுவி விட்டுரும், கீழே விட்டுரும்.
அது ம் ம்
அது சின்ன சின்ன அந்த நூலா மழை மாதிரி வந்துட்டாலும் இந்த புழுவில் வந்து கழுவி கீழே கொண்டு வந்துடும். அதனால் அது மிக அழிஞ்சு போயிடும் மெயின். அது ஒரு மெயினாக தண்ணி சேமிப்பு.
ஆ ஆ தண்ணியை சிக்கனமாக
ஆமாம், சீக்கிரம் நம்ம வந்து பத்து பத்து நிமிஷம் விட்டாலுமே வந்து வேர்க்கிட்ட போய் விழுந்துடும்.
ஆ ஆ இப்போ தண்ணி பற்றாக்குறையினால அதை வச்சு நீங்கள் சமாளிக்கிறீங்க.
தலையில் விழுந்து நேராக வேருக்கு போயிடும் தண்ணி. அதனால் அந்த மாதிரி பண்ணிக்கலாம். அது ஒரு சேமி பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம். அதாவது பூச்சி தாக்கல் குறைவு, மருந்து செலவு குறைவு நமக்கு.
ம் ஆ, இப்போ உரமெல்லாம் போட்டிங்கன்னா?
அதனால் வந்து உரம் வந்து அதில் போட முடியாது, பயிர் பயிருக்கு தான் போட்டுக்கணும்.
ஆ, போட்டாலும் அந்த இதில் தூவுனா எங்கிட்ட அடிச்சிட்டு போயிடாதுல்ல?
இப்போ தண்ணி போயிடும். ஆனால் வேர்க்கிட்டே விழுந்துடும் தண்ணி, மழை தூவி மறுபடியும் வேர்க்கிட்டே தண்ணி விழுந்துடும்.
ஆ ம்
அதனால வந்து நமக்கு வந்து அது ஒரு உரம் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இது எப்படிண்ணே போடணும்னு நீங்கள் நினச்சிங்க? மத்
உடனே ப நிறைய போடுங்க, பார்த்து போடுறத நம்ம புதுசாக நம்ம ஆராய்ச்சி ஒன்றும் பண்ண போகிறதில்ல.
ஆ
ஏற்கனவே போட்டிருக்கிறாங்க, வேறு ஏரியா ஃபீல்டில் போட்டுருக்குறாங்க. அதை போய் பார்த்துட்டு வந்து நம்ம அது மாதிரி பண்ணுறோம், அவ்வளோதான்.
ஆ எப்படி போட்டீங்க நீங்கள்? அது வயர்லாம் எங்கே வாங்கி எப்படி?
இந்த வயர் வந்து ஒட்டாயத்தில் ராமசேகர் ஏஜென்சியில் வச்சுருக்கிறாங்க.
ஆ
அந்த ஒன்னே கால் ஓஸ் வந்து இந்த ரெயின் ஓஸு ஜிக்ஜாக் மாதிரி போட்டிருப்பாங்க, ஹோல்ஸ் ஹோல்ஸ் இதில் அது போட்டு இது வீடியோ எடுத்தீங்கன்னா தெரியும், பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபீல்டை பார்த்தீங்கன்னா அதில் வந்து தண்ணி வந்து மாற்றி மாற்றி விழுகும்.
ஆ ஆ ஆ ம்
பத்தடிக்கு ஒன்று பத்தடிக்கு ஒன்று போடும்போது இங்கிட்ட அஞ்சடி இங்கிட்ட அஞ்சடி கவர் ஆகும்.
ஆ
கவர் ஆகி தண்ணி வந்து ஈவனாக விழுகும், எல்லா பக்கமும் ஒரே மாதிரி விழுகும் தண்ணி.
இதில் எத்தனை நாளைக்கு ஒரு தடவை தண்ணி பாய்ச்சுவீங்க?
டெய்லியும் விடலாம், பத்து பத்து நிமிஷம் விட்டால் போதும் நமக்கு.
ஒரு நாளைக்கு.
ம் தண்ணி சிக்கனம், தண்ணி சிக்கனம் மெயினாக.
அப்போ தண்ணியும் சிக்கனமாக இருக்கும்.
ஆ ஆமாம், எல்லா சௌகரியமும்.
ஆ, நேரமும் மிச்சமாகும் உங்களுக்கு.
அதாவது புழு தாக்கலேருந்து பூச்சி தாக்கலேருந்து பயிர் தப்பிக்கும்.
ஆ
இப்போ பூச்சி மருந்து செலவு குறையும் இதில். அது அது ரொம்ப நன்றிங்க.
சரிங்கண்ணே, நன்றி.